Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பூ பொரியல் செஞ்சு காமிக்க போகிறேங்க. வாழைப்பூ பொரியல் எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்கங்க. 9-10 வயசு கூட வந்து பார்த்திங்கன்னா முழுமை பெறாமல் அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த ஏஜ் அட்டன் பண்ண நாளில் இருந்தே அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. மாதா மாதம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக ஆகாது, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும். அதே மாதிரி 40 வயசுக்கு மேலே மெனோபாஸை ரீச் பண்ணுற அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனையாக தாங்க இருக்குது. உதிரப்போக்கு நிறைய ஏற்படுறது, பெயின், அந்த வலி தாங்க முடியாத அளவுக்கு வலி ஏற்படுறது, இது எல்லாத்துக்குமே சிறந்த தீர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவில் இருக்குங்க. வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு சுவை உடையது. இந்த வாழைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்க்கிறப்ப இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் வராமல் தடுக்குதுங்க. அதனால் ஒரு பிரச்சனை வந்த பிறகு நம்ம அனுபவிக்கிறத விட வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டோன்னா ரொம்ப நல்லது. அந்த வகையில் வாழைப்பூவை அடிக்கடி சமையல் பண்ணி சாப்பாடில் சேர்த்துக்குங்க. சின்ன குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த வாழைப்பூ பொரியல் ரொம்ப நல்லது. அடிக்கடி செய்யணும். வாங்க இப்போ செய்யலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூவை க்ளீன் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மலட்டு மகரந்தத்தாளை நீக்கணும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்கும். அதை ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மோரில் வந்து கலந்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியிலே போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. அதை கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 வெங்காயத்தை அரிஞ்சு வச்சு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேக வச்சு எடுத்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நம்ம பூவுக்கும் ஏற்கனவே சேர்த்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். எந்த தண்ணியும் இதில் ஊற்ற வேணாங்க. அதே மாதிரி வாழைப்பூவை வேக வைக்கிறப்ப நீங்கள் நிறைய தண்ணி விடாதீங்க. கரெக்டான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுக்கிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீரில் கரைஞ்சி வெளியேறாமல் இருக்கும். அதனால் தண்ணி வந்து நிறைய வச்சிடாதீங்க. ஒருவேளை வேக வைக்கிறப்ப தண்ணி மீந்ததுனாலும் அதை வீண் பண்ணாதீங்க. அந்த தண்ணியை குடிச்சிருங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிடலாங்க. 5 நிமிஷம் இருந்தால் போதும். சிம்மில் வச்சு அழகாக வந்து வெந்து வந்துடும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க.
இந்த ப்ராசஸ் செய்யக்கூடிய ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தாங்க. வாழைப்பூ நிறைய பேர் வந்து வாழைப்பூ கசக்கும், அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி பெரிய பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை தாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூ தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாடு கூட இதை அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா பொரியல் மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த வாழைப்பூவை அடிக்கடி செஞ்சு உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாய்.